Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi. So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவீல் வீடியோ தான். என்னென்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது இன்னும் ஒரு கொஞ்ச நாளில். ஸோ அந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பாப்பாக்கும் அண்ட் கிட்டுக்குடி ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காது குத்தி மொட்டை அடிக்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அந்த ஃபங்க்ஷன். ஆல்ரெடி இதே ஏஜில் தான் ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து நாங்கள் மொட்டை அடித்தோம். கரெக்ட் தானே பாப்பா?
ஆமாம், கரெக்டாக வந்து நைன் மந்த்தில் வந்து மொட்டை அடித்தோம். எதனாலனா அப்போ தான் டுவெல் மந்த் வரும்போது பாப்பாவுக்கு தலையில் கொஞ்சம் கொஞ்சம் முடி இருக்கும், பர்த்டே அன்னைக்கு நல்லா இருப்பா பார்க்க அப்படின்றதுக்காக ஸ்ரீ பாப்பாவுக்கு நைன்த் மந்த் வந்து அடித்தோம். ஸோ அதே டைம்லேயே கிட்டுக்கும் வந்து அடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான்.
அதே தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சொல்லப்போனால் உங்களுக்குலாம் லேட்டாக இல்லை, சீக்கிரமாகவே அடித்தாங்க. இவங்களுக்குலாம் செவன் மந்த்தில் அடித்தாங்கன்னு ஆன்ட்டி சொன்னாங்க. ஏன்னா நைன் மந்த்துக்கே நான் வந்து ஐயோ ரொம்ப குழந்தையா இருக்குங்களே அப்படின்னேன். பட் வந்து இவங்களுக்கு செவன் மந்த்து. இப்போ கிட்டு அண்ட் ஸ்ரீ பாப்பா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நைன்த்து மந்த்தில் வந்து மொட்டை அடிக்கிறது தான்.
ஸோ மொட்டை அடிக்கும் போது நம்
ஸ்ரீக்கு வந்து மொட்டை அடிக்கும்போது காது வந்து அப்போ குத்தலை, விட்டாச்சு, கொஞ்சம் லேட்டாக குத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
குழந்தையா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உண்மையாக சொல்ல போனால் அதுதான், நாங்கள் வந்து ரொம்ப குழந்தையா இருக்குது, சரி வேணான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணோம்.
எப்படி இருந்தாலும் ஆ வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தோமே.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ரெண்டு பேருக்குமே தான் குத்த போகிறோம். ஆனால் ஸ்ரீ பாப்பா ஓகே ஓரளவுக்கு பெரிய பொண்ணாயிடுச்சு.
கிட்டு குட்டியும் வந்ததுனால.
ஆனால் குட் கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக வைக்கிறாரு.
ஆனால் சொல்லப்போனால் எப்படின்னா கிட்டுக்கு குத்துறது கூட கொஞ்சம் ஈஸி தான், டக்கு டக்குன்னு.
ஸ்ரீ குத்துறது தான் இப்போ வந்து ரொம்ப கஷ்டமே.
இப்போ ஸ்ரீ வளர்ந்ததுனால தான் குத்துறதே கஷ்டமே. ஏன்னா இப்போ கிட்டுக்கு எது போட்டாலும் போட்டுக்கிறான், அவன் பாட்டுக்கு அமைதியா இருக்கானா, அழுதா கூட என்ன ஒரு ரெண்டு நிமிஷத்துல அமைதியாக்கலாம். ஆனா இந்த ஸ்ரீ பாப்பா இருக்கா பாருங்க, ஒரு செயின் போடுறதுக்கு பாடா பட வேண்டியதா இருக்கு. காது குத்துனா இப்ப அதை அவ வச்சுப்பாளான்னு தெரில.
அதுக்காக நாங்கள் எக்ஸாம்பிளுக்காக சும்மா அந்த டப்ஸா டப்ஸ் அம்மு இப்படி அமுக்கி விடுவாங்கல்ல, ஏதோ வந்து அதை வாங்கி போட்டு விட்டாங்க.
அந்த அது பேரு அமுக்குத்தோடு, அது அவளுக்கு போட்டுலாம் விட்டோம். அது வலிக்காத மாதிரி பொறுமையா போட்டு விட்டேன், குத்தாத மாதிரி பிளாஸ்டிக்ல வாங்கி போட்டேன், அப்புறம் அந்த ஸ்டோன் வச்சு வாங்கி போட்டு விட்டேன். தூங்கும் போது போட்டு விட்டுறேன். அவ கரெக்டா எழுந்தோடனேயே அவளுக்கு எப்படி அது தெரியுதுன்னு தெரியல, இப்படி புடுங்கி கீழே போட்டுறா. இல்லைன்னா அதை கழட்ட சொல்லி கத்துனா. ஸோ அதனால நாங்களும் இப்போ விட்டுட்டோம். பட் இப்போ காது வந்து இப்போவே வந்து எதனால குத்துறோம் அப்படின்னா ரெண்டு குழந்தைங்களுக்கும் சேர்த்தியே வந்து ஒரே இதாக வந்து காது குத்திடலாம். இப்போதான் ஏஜுமே அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. கிட்டுக்கு வந்து இந்த தமிழ் மந்த்து வந்தால் நைன் நைன்த்து மந்த்து. அதே மாதிரி ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து இப்போது அந்த ரெண்டு வயசு முடிஞ்சு மூணாவது வயசுல இருக்காங்களா அந்த டைமில். இப்போ இல்லைன்னா அடுத்து அஞ்சு வயசு ஆகிடும். அடுத்து கிட்டுக்கு வந்து அப்போது வந்து ரெண்டு வயசு கணக்கில் வந்துரும்ல, இல்லை அப்போதான் மூணு வயசே ஆகும். ஆனால் அது ரொம்ப லேட்டு. அதனால வந்து என்ன பண்ணிட்டோம்னா சரி ஓகே இப்பயே காது குத்தி மொட்டை அடித்து ஃபங்க்ஷன் பண்ணிடலாம் அப்படின்றதுனால தான் ஃபங்க்ஷன்னா ரொம்ப பெருசாக வந்து நம்ம பண்ணல. ஏன்னா நமக்கு அந்த பழக்கம் இல்லைன்றதுனால.
நம்ம ஸ்ரீ பாப்பாவுக்கு எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சேம் அதே மாதிரி
எல்லாரையுமே நம்ம கூப்பிட்ருக்கோம், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து இன்வைட் பண்ணியாச்சு. ஸோ கோவிலுக்கு போயிட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் வச்சுட்டு நார்மலாக அங்கே வந்து காது குத்தி மொட்டை அடிச்சுட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ரிட்டன் வந்துடுறது, அவ்வளோதான். மண்டபம் இல்லை அங்கே வந்து கோவிலில் மண்டபம் அந்த மாதிரி வந்து நம்ம எதுவும் பண்ணல. ஜஸ்ட் கோயிலில் வச்சு, குலதெய்வ கோயிலில் நம்ம எங்கே அது புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில்
புதுக்கோட்டையில் புதுக்கோட்டையில் இது உருமநாதர் டெம்பிள்.
ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம்ல, ஆ அங்கதான் வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து இப்போ காது குத்து வந்து வைக்கிறோம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போகிறோம்ல பெருங்கலூர்னு ஏதோ பெருங்கலூர் சம்திங் ஏதோ அந்த ஏரியாவில் இருக்குது.
போன வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்லேயே பெருசாக போட்டிருக்கோம், எது ஏதோ ஊர் இருக்கும்.
நான் வந்து மேப்பில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அது. ஏன்னா இது நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து போனதே இல்லை அந்த டெம்பிளுக்கு. ஏன்னா எங்களுக்கு அப்போ வரைக்குமே குலதெய்வம் எதுன்னு சொல்லிட்டு தெரியாது எங்களுக்கு. அதுக்கப்புறமா தான் வந்து கண்டுபிடிச்சி அதை தான் குலதெய்வம்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போனதே வந்து மேரேஜுக்காக பத்திரிக்கை வைக்க தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனோமே.
அவ்வளோவா?
அதுக்கு முன்னாடி நாங்கள் குலதெய்வம், ஆனால் அம்மா வீட்டில் வந்து குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் விளக்கு ஏற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா குலதெய்வம் தான் தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக நாங்கள் வந்து அங்கே போனோம். ஸோ நம்ம கார்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ உருமநாதர் மங்களத்தம்மாள் துணைன்னு தான் எழுதியிருப்போம். இப்போலாம் அம்மா எது பண்ணாலுமே குலதெய்வத்தை நினச்சி தான் வந்து பண்ணுறாங்க.
அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து டேட்டே சொல்லியே,
ஆ டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா காது குத்த போகிறோம். இப்போது என்ன டேட் இன்றைக்கி?
ஆமாம், இன்னைக்கு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்.
இன்றைக்கி ஃபிஃப்டீன் நினை சிக்ஸ்டீன் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நம்ம வந்து கம்மிங் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா காது குத்த போகிறோம். டுவெண்ட்டி த்ரீ இங்கேருந்து கிளம்பி டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ அங்கே ஸ்டே பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் காது குத்தி டுவெண்ட்டி ஃபோரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்துடுவோம். ரெண்டு நாள் செம்ம அலைச்சலாக இருக்க போகுது.
ரெண்டு நாள் அலைச்சல்ன்ற விட இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் மூடுன்னு சொல்லுவோம்ல, அது பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஜாலியாக எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு இப்போவே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பரபர பரன்னு போயிட்டே இருக்கு. கிட்டுக்குட்டி வந்து எப்படி தூங்க வைக்க போகிறோம், காது வந்து எப்படி குத்த போகிறோம், அதுவும் எனக்கு சரியாக தெரியலை. ஸ்ரீகுட்டி எப்படி தூங்க வைக்க போகிறோம். நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, அவளை தூங்க வச்சிடலாம், தூங்க வச்சுட்டு காது குத்தலான்னு. ஆனால் ஸ்ரீயை தூங்க வைக்கிறதே ஒரு பெரும் போராட்டம், அதுதான் இப்போ கஷ்டமே.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் டைமிங்கே அவங்க அவங்க ஸ்லீப்பிங் டைமில் கரெக்டாக தூங்கிடுவாங்க.
அவ கரெக்டாக டைமுக்கு ஆ
எப்படின்னா காலையில் இருந்து ஒரு நிமிஷம் அம்மா கூப்பிட்றாங்க. என்ன சொல்லிட்டு இருந்தோம்,
மூணு வருஷத்துல இப்பதான் முத தடவை என் பேரை ஃபுல்லா சொல்லி இப்பதான் மூணு வருஷத்துல ஒரு நாலு வருஷத்துல இப்பதான் கூப்பிடுறாங்க அபிநயா அப்படின்ட்டு.
அவங்க ரொம்ப நேரம் கூப்பிட்டு பார்த்துருப்பாங்க.
ஆமா, ஆ கிட்டு வேணா வெளியில விட்டு வச்சிருக்கேன், இப்பதான் விட்டு வந்தோம்.
அவங்க கேட்கலன்னு அபிநயான்னு கத்திட்டு இருக்காங்க வெளியே.
ஸோ வந்து என்னன்னா இருபத்தி நாலாம் தேதி கிட்டுக்குட்டி ஸ்ரீகுட்டி ரெண்டு குட்டிங்களுக்கும் சேர்த்து ஒரே காது உட்கார வச்சு குத்துறது குத்துறதா. ஃபர்ஸ்ட் நாங்கள் கன்ஷாட் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஐடியால தான் இருந்தோம்.
ம்
நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ் நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருப்பீங்க, கன்ஷாட் நல்லதா இல்லை கையில் குத்துறது நல்லதா? ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் கன்ஷாட்டு தான் நல்லது, ஏன்னா வலியே தெரியாது, டக்குன்னு ஒரு அடி ஒரு அடி அப்படின்னு முடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் ஃபுல் மைண்ட் செட்டுமே கன்ஷாட்லேயே தான் வச்சுருந்தோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு போயிருந்தப்ப அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து இல்லை கையில் குத்துறது தான் ரொம்ப நல்லது, கன்னில் வந்து அடித்தா ஏதோ காது பின்னாடி என்ன சொன்னாங்க, பழுப்பு கட்டிடுமா என்னமோ சொன்னாங்க, அது பின்னாடி ஏதோ ஆயிடும் அப்படின்னு.
ஏதோ ஏதோ காப்பு காட்டி ஏதோ சொன்னாங்க.
அவங்க சொன்னதுலேருந்தே எனக்கு இப்போ நான் கையால குத்துறதா இல்லைன்னா கண்ணால அடிக்கிறதா அப்படின்ற மாதிரியே இருக்கு. ஸோ யாராச்சும் வந்து இதுக்கு முன்னாடி காது குத்திருந்தவங்கலாம், எனக்கெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கையில குத்துவாங்கல்ல அப்படிதான் வந்து. பட் எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன ஆச்சுன்னா, இந்த காது வந்து கொஞ்சம் கீழே இருக்கும், இந்த காது கொஞ்சம் லைட்டாக நகர்த்தி கொஞ்சம் மேலே வந்து குத்திருப்பாங்க. அதனால தோடு போட்டால் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த காதுக்கும் இந்த காதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
க அதே மாதிரி கன்னில் அடித்தா வந்து ஹோல் வந்து மாற்றி விழுந்துரும், எக்ஸாக்டாக விழாதுன்றாங்க.
அதாவது ஆஹ் அவங்க என்ன சொல்றாங்க, கண்ணில் அடிச்சா என்ன சொல்றாங்கன்னா சதையில இல்லாம நரம்புலன்னு பட்டுரும் அப்படின்னு. ஏன்னா எங்க அம்மாவுக்கு அப்படிதான் மூக்கு குத்தி நரம்புல பட்டுச்சு. அதனால அம்மா மூக்குத்தியே போடுறதே இல்லை கல்யாணம் ஆன புதுசுல இருந்து. அதனால மூக்குல நரம்புல குத்திட்டாங்களா, அதுவே ஒரு காயமாகும் எனக்கு. இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து மண்டையில வந்து என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா இருபதாம் தேதிக்குள்ள நம்ம கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும், கையில குத்துறோமா இல்லைன்னா கண்ணில் அடிக்கிறோமான்றத. அதனால கொஞ்சம் ஆமா பண்ணிருப்பீங்க.
ஸோ உங்களோட சஜஷன் கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் போட்டிருப்பீங்க, சாரி பண்ணியிருப்பீங்க.
ஏன்னா கண்ணால காது குத்துனவங்களும் கண்டிப்பா இருப்பீங்க, நம்ம வீடியோ நீங்க பாப்பீங்க. ஸோ கையால காது குத்துனவங்களும் கண்டிப்பா இருப்பீங்க. ரெண்டுத்துல இப்போ குழந்தைங்களுக்கு இந்த ஒன்பது மாசம் குழந்தை, ரெண்டு ரெண்டரை வயசு குழந்தை, இந்த ரெண்டு குழந்தைக்கும் வந்து எது நல்லது அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா எங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அண்ட் ஏதோ ஒரு மருந்தெல்லாம் சொன்னாங்க, காதுல வைக்கிற மருந்து,
அது வந்து ஆமாம், காதில் லிக்விட் மாதிரி ஏதோ அது தடவிட்டு பிளாஸ்டிக் கவர் போட விடணுமா.
அது வச்சா வலிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மொட்டை அடிக்கும்போது கூட எனக்கு இவ்வளோ பதறல. அந்த விஷயத்தை பற்றி பேசும்போதே உள்ள எனக்கு பக்கு பக்குன்னு ஆகுது.
ஆமாம், கற்று கத்துன்னு கத்துவாங்க.
காது குத்துறது ஏன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைல்ல. அதனாலதான் இதனாலதான் வந்து அந்த இதுல எங்க தெரியுமா, கேரளால எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் குழந்தைக்குள்ளேயே, ஒரு முப்பதுல இருந்து நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளேயே பிறந்த குழந்தைக்கு காதே குத்திடுவாங்க. காது குத்தியே குட்டியா தோடே வந்து போட்டு விட்டுருவாங்க அவ்வளோ சின்ன குழந்தைக்கே. அது ஏன்னா அப்பெல்லாம் வலி தெரியாதுல்ல, ரொம்ப குழந்தைன்றதுனால அப்படி பண்ணுவாங்க அங்கெல்லாம். பட் இப்போ இந்த ரெண்டு குழந்தைங்களும் என்ன பாடா படுத்த போதும்.
ஆனால் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கே படாத பாடு பட்டுட்டோம்.
ஆமா, இந்த டைம் அதுக்கு மேல நாங்க என்ன பாடுபட போறதா. ஏன்னா பாப்பா ஒன்பது மாசத்துலயே நல்லா தெளிவா இருந்தா, இப்போ கிட்டு கூட அவ்வளோ தெளிவா இல்லையா.
ஏன்
சோ மொட்டை அடிக்கிறது ஈஸின்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, கிட்டு குட்டிக்கும் ஸ்ரீ பாப்பாவும் என்ன பண்ணுறாங்க, அவங்கள பற்றி வீடியோ அப்டேட்டே போட மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு நம்ம லாங் வீடியோஸ் போடலல்ல, அதனால இல்லை.
அது இனிமே வந்து போடுறோம். ரெண்டும் ஜாலியா சுத்திட்டு இருக்குங்க.
ஆனால் ஸ்ரீ பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டு மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. நாங்கள் வந்து இது கொஞ்சம் கூட நாங்கள் நினச்சே பார்க்கல இந்த ஒரு விஷயத்த. ஏன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பொருளுக்கு அடிச்சுப்பாங்க, அது பண்ணிப்பாங்கன்னு நான் நினச்சேன்.
ஏன்னா நான் நினைச்சேன் இல்ல அதுக்கு முன்னாடியும் இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல சொல்லாமே.
ஆனால் சரி ஓகே, இதுலேயே லாங்காக போயிடுச்சு.
ஆமா, ரொம்ப பெருசா போயிடுச்சு. பட் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஷீ கிட்டு ரெண்டுமே பாத்தீங்கன்னா நல்லா கம்முல அந்த கோந்து ஒட்டிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி தான் ரெண்டு குழந்தைங்களுமே ஒட்டிக்கிட்டே சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ஜாலியா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நாங்க இனிமே வர வீடியோஸ்ல வந்து அவங்கள வந்து காட்டுறோம். ஏன்னா ரெண்டு பிள்ளைங்களும் இப்பயே பாருங்க சவுண்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு இடத்துல கேட்கும். ரெண்டு பேருமே வெளியில வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க போல, செம்ம சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க
அங்கே பாருங்க, ஏமி ஏமின்னு சொல்லிட்டு அம்மா வேறு பேசியிருக்காங்க.
<laughs> ஆமா, அதனாலதான்.
சரி ஓகேங்க, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
என்ன அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டு அண்ட் ஸ்ரீ பாப்பா ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடித்து காது குத்த போகிறோம்.
ஸோ வர்ற இருபத்தி ஏழாம் தேதி ச்சே,
இது ஸ்ரீ பாப்பாவோட மூணாவது மொட்டை.
அதுவும் இல்லாம ஆமா, அதுவும் இல்லாம வர்ற பத்தொன்பதாம் தேதி நம்மளோட ஆன்ட்டிக்கு வந்து பர்த்டே. ஸோ அதையும் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பர்த்டே முடிச்சதுக்கப்புறம் வந்து அப்படியே டைரக்டா கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சு காது குத்தி ஜாலியா இருக்க போறோம். ஓகே.
ஸோ ஓகே, கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா.